ஆப்பிள் கொண்டாடா பண்ணாடா. இது எப்படி சமூக சேவை பண்ற மாதிரி சோசியல் மீடியாவில் வீடியோ எடுத்து போடுறதுக்கு என்னடா என்னடா பெரிய நியாயமாக இருக்கு? சரி முடிச்சு உன்னை கொண்டு போடாத. அட கொண்டு போட. நீ வியூஸ் வாங்க, நான் பெரிய வெங்காயத்தை திண்டு வாய் கண்ணெல்லாம் எரியணும். போடா மயிராண்டி. ஓ சேனல்ல மண் ஒழுங்க பிள்ளை குட்டியெல்லாம் கொல்ல பாக்குறானே. என்ன இன்னைக்கு நம்ம ஓனர் வழக்கத்துக்கு மாறா பார்லஜியின் பக்திமான் ஆயிட்டா? என்னடா இப்படி இருக்க மாட்டேடா? இருவா உனக்கு பக்தா பக்தா உன் பக்தியை மெச்சினும் உனக்கு என்ன வர வேண்டும் கேட்டாடா. நம்ம ஓனர் பெரிய வித்தக்காரனா இருக்காயா? இந்த வாரு. இருங்க ஓனரே, என் கையிலையும் குத்துங்க குத்துங்க, நான் வைக்கிறேன் தைரியமா. குத்துங்க ஓனரே. என்னடா ஓனரோடு பொம்மை பத்தி எனக்கு மட்டும் நெச்ச கட்டி அடே என் கையை விட்டுட்டு வந்துடாதடா, நொட்டம் கையில நான் சாப்பிட முடியாது. அடா ஓனர் இப்ப தாண்டா கையிலையும் சம்பளம் கொடுத்துருக்கியா, என்ன செலவழிக்கலாம்? நான் தூங்கிட்டேன்னு நினைக்கிறியா? பகல்ல காசை கொடுத்துட்டு நைட்டில் புடுக்க வருவேன். இந்த டைட் புடிங்கி மாதிரி புடுங்கி உன்னை கொல்ல போறேன் பாரு.
இது என்ன நம்ம பொண்டாட்டியா?
டேய் அது ஏன் மொண்டாட்டிடா?
ஆ, நல்லா இருக்காளப்பா.
நீ மொத கையெடு. டேய் அவன் என்னன்னா தடவிக்கிட்டு இருக்க, நீ பல்ல ஈன்னு காமிச்சிட்டு இருந்துக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியாடி. பொடி வெளியே விட்டு விட்டு பொடி பொடி மக. அவன் என்ன நினைப்பியா? பொடி வெளியே. அடுத்து நம்ம சேனல்ல என்ன கண்டென்ட் போடுறது? என்ன கண்டென்ட்டும் போட்டாலும் இந்த பயவுலையே பார்க்க மாட்டாங்க. பொண்ணுங்க டான்ஸ் ஆடுறதை மட்டும் இந்த பயலுங்க பேனு வாயை திறந்து பார்ப்பாங்க. என்ன செய்வோம்? பேசாம சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவோமா? உன் ஸ்டூடியோக்கு ஃபோட்டோ எடுக்க வந்தது ஒரு குத்தமாடா? கரண்ட் இல்லைன்ட்டு ஃபோட்டோ எடுக்காம நான் வரைஞ்சே தரேன், அதை பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட கொடுன்ற. சரி வரேன்னு சொன்னேன். அதுக்கு என்னடா வரைஞ்சி வச்சிருக்க? அது என் வாளா? வால் என்னடா இடி விழுந்த மாதிரி இருக்கு. இதை பொண்ணு வீட்டுக்காரன்ட்ட காமிச்சா என்னைய விளக்க மாத்த கொண்டியே அடிப்பாங்க. இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் ஆகி தொலையாதுடா. போய் தொலைடா நாஸ் பாப்படும்.